நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
சென்னையில் நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது, நடிக்கிறது மட்டுமே நாடாள தகுதியானது அப்படிங்கிறத வந்து நாங்கள் வெறுக்கிறோம், அவமானமாக கருதுறோம். இவ்வளவு மக்கள் வாழ்கிற 8 கோடி மக்கள் வாழ்கிற இந்த நாட்டில் ஒரு தமிழன் கூடவா இல்லை இந்த நாட்டை ஆள? ஒரு நடிகன் வந்து தான் நாட்டை ஆள வேண்டுமா? ரஜினிகாந்தும் கமலஹாசன் வந்து தான் நாட்டை ஆள வேண்டுமா என்கிற கேள்வியை பல முறை எழுப்பியிருக்காங்க. அதைத்தான் அந்த பத்திரிகையாளர் எழுப்புறாங்க. அப்போ பத்திரிகையாளர் சொல்றாரு, நடிகர் விஜயோட அப்பா வந்து விஜய் அரசியலுக்கு வர்றாருன்னு சொல்றாரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது, ரஜினிகாந்துக்கும் கமலஹாசனுக்கும் கொடுக்கிற அடி இந்த தேர்தலில் இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணமே வரக்கூடாது என்று சொல்றாரு. அது விஜய்க்கும் பொருந்துமா, எல்லாத்துக்கும் சேர்த்தான் அப்படிங்கிறாரு. இப்போ இந்த இடத்துல நடிகர் விஜயோட ரசிகர்கள் என்ன பண்றாங்க, விஜயை பத்தி சீமான் தப்பா பேசிட்டாரு, விஜய் வந்து ஏற்கனவே விஜய் என் தம்பி, விஜய் அரசியலுக்கு வந்து நான் வரவேற்பேன்னு சொன்ன சீமான் இன்னைக்கு வந்து விஜய் எதிர்த்து பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் கோவப்படுறாங்க. நான் தெரியாம கேட்கிறேன், விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லி எந்த இடத்துலையும் சொல்லல. இதுவரைக்கும் வந்து தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு குறித்து அவர் எதுவுமே பதிவு செய்யல. இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க என்று எப்போதும் அவர் பதிவு செஞ்சது கிடையாது. அவருடைய சினிமா வாழ்க்கையில அரசியல் விமர்சனங்களை வைக்கிறாரு, அதாவது அரசியல் ரீதியான கருத்துக்கள் உள்ள படங்களை நடிக்கிறார். ஆனால் பொது வாழ்க்கையில இது குறித்து அவர் அரசியல் குறித்து எந்த விதமான அறிவிப்பும் வெளிப்படையாக கொடுக்கல. ரசிகர் மன்றத்துக்குள்ள சந்திச்சிருக்கலாம், ரசிகர்கள்ட்ட பேசிருக்கலாம், ஆனால் வெளிப்படையா எந்த நிலைப்பாடும் அறிவிக்கல. இந்த நிலைமையில இந்த தேர்தலில் விஜயுடைய கட்சியும் இல்லை, விஜயுடைய கட்சி தேர்தலில் போட்டி போடவும் இல்லை. ஒருவேளை விஜய் வந்து இன்னொரு 10 வருஷம் கழிச்சு இல்லை 15 வருஷம் கழிச்சு அவர் நடிச்சு முடிச்சு அதன் பிறகு அவர் கட்சி ஆரம்பிக்கிற எண்ணம் அவருக்கு இருக்கலாம். ஆனால் இன்னொரு 10 ஆண்டுகளுக்கு கண்டிப்பாக விஜய் வந்து அரசியலுக்கு வரமாட்டார். ஏன்னா இன்னைக்கு உச்சபட்ச நட்சத்திரமாக ரஜினிகாந்தை விட மிகப்பெரிய ஒரு ஸ்டாராக இருக்கிறது நடிகர் விஜய் தான். அது எந்த விதமான மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. இன்னைக்கு ரஜினிகாந்தா விஜயான்னு பார்த்தா விஜய்க்கு தான் வசூல் அதிகம், விஜய்க்கு தான் ஓப்பனிங் அதிகம். தமிழ்நாட்டில் விஜய்க்கு ரஜினிகாந்துக்கு நிகரான ஒரு நடிகராக தாண்டி ரஜினிகாந்தை விட ஒரு புகழ்பெற்ற நடிகராக நடிகர் விஜய் மாறி போயிட்டார். அப்போ அவருடைய அரசியல் நிலைப்பாடு யாருக்கும் தெரியாது. இந்த இடத்துல பத்திரிகையாளர் கேட்கும்போது யாருக்கும் நடிப்பு என்கிற ஒரே ஒரு தகுதியை வைத்துக்கொண்டு அரசியலுக்கு வரக்கூடாது. இப்போ நடிகர் விஜய் அவர்கள் மக்களுக்காக உழைச்சி, மக்களுக்காக கருத்துக்களை பேசி, மக்களுக்கு உதவி செய்து அதன் பிறகு அரசியலுக்கு வரட்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு தமிழனாக நம்ம வரவேற்கலாம். அதை தான் நான் சீமான் முன்னாடி சொன்னாங்க. இப்போ ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் மட்டும் பேசிக் கொண்டிருக்க இந்த வேளையில விஜய் குறித்து பத்திரிகையில கேட்கிறாரு. அதுவும் விஜய் அரசியலுக்கு வரேன்னு சொல்ல, விஜயோட அப்பா சொல்றாரே அப்படின்னு பத்திரிகையில கேட்கிறாரு. அதுக்கு அண்ணன் சீமான் சொல்றாங்க, விஜயோட அப்பாவுக்கு தான் அந்த பதில். விஜயோட அப்பா வந்து இப்போ ஒரு சமீபத்தில் கூட வந்து விஜய்க்கு தெரியாமலேயே ஒரு கட்சி ஆரம்பிச்சு விஜய்க்கு கெட்ட பேரை ஏற்படுத்தினார். விஜயும் வந்து அதுக்கு அறிக்கை வெளியிட்டு எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் அப்பா ஆரம்பிக்கிற கட்சிக்கும் எந்த சம்மந்தம் முடியாது, என்னுடைய ரசிகர் மன்ற நிர்வாகிகள் யாரும் வந்து அதில் நீங்கள் போகக்கூடாது, அதில் அதனுடைய பின்விளைவுகள் எதுக்கு நாங்கள் எங்களை பொறுப்பேற்க முடியாது என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டார். எதற்குமே பேசாத விஜய் அவர்கள் வந்து முதல் முறையாக ஒரு அறிக்கை தன் தந்தையை எதிர்த்து வெளியிட்டார். அந்த அளவுக்கு அவர் அவர்கள் தந்தையுடைய அரசியலை வெறுக்கிறார். குறிப்பாக அரசியல் வர்ற விருப்பம் வந்து விஜய்க்கு இல்லை அப்படிங்கிறது தான் இப்போதைய செய்தி. இந்த நேரத்தில் விஜயோட ரசிகர்கள் ஒரு ஊடகத்தில் போடப்பட்ட செய்தியை வச்சுக்கொண்டு நடிகர் விஜயும் அரசியலுக்கு வரக்கூடாது சீமான் பேசுறாருன்னு ஒரு பெட்டி செய்தியை வச்சு பார்த்துக்கொண்டு ஒட்டுமொத்தமாக நான் சீமான் அவர்களை வந்து நீங்கள் எல்லாரும் விமர்சனம் பண்றீங்க. ஒரு அரசியல் புரிதலற்று தெளிவற்று விஜயோடைய ரசிகர்கள் நம்முடைய தம்பிமார்கள் வந்து விமர்சனம் பண்ணீங்க. அந்த விமர்சனம் எல்லாருமே வந்து தனி மனித தாக்குதல்கள் தான். இந்த தனி மனித தாக்குதல்களை நடிகர் விஜய் விரும்புவாரா என்று நீங்கள் ஒரு முறை யோசிச்சு பார்க்கணும். நடிகர் விஜய் அவர்கள் இதுவரைக்கும் யாரையுமே வந்து கண்ணிய குறைவாக எந்த மேடையிலும் அசிங்கமாகவோ ஆபாசமாகவோ பேசியது கிடையாது. ஆனால் தொடர்ச்சியாக அவர் மேடைகளில் ரசிகர்களுக்கு வந்து ஒரு வழிநடத்துகிற மாதிரி, ரசிகர்களுக்கு வந்து அறிவுரை சொல்கிற மாதிரி தான் பேசியிருக்காரு. ஆனால் விஜயுடைய பேரை கெடுக்கிற மாதிரி விஜயே விரும்பாத விரும்பத்தகாத ஒரு கேவலமான கேடுகட்ட விமர்சனங்களை விஜய் ரசிகர்கள் என்ற பேரில், அது உண்மையிலே விஜய் ரசிகர் தான் செய்கிறாங்களா இல்லை விஜய் ரசிகர் பேரில் வேற யாரும் செய்கிறாங்கன்னு தெரியல. எதற்காக சீமான் பேசினாரு? ஒரு கேரளாவிலேயோ ஆந்திராவிலேயோ இல்லை கர்நாடகாவிலேயோ மகாராஷ்டிராவிலேயோ எந்த ஒரு நடிகனும் நாளாட முடியாது. நடிப்பு என்பது மட்டும் தகுதியாக எப்படி இருக்க முடியும்? நான் சினிமாவில் நடிச்சிட்டேன் அதனாலே வந்து முதலமைச்சராக சினிமாவில் நடிக்கலாம். ஆனால் சினிமாக்காரன் வந்து அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல, சினிமாவில் மட்டுமே இருந்து கொண்டு அரசியலுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதா நாம் தமிழ் கட்சி சீமானு சொல்றாங்க. உடனே எல்லாரும் கேட்குறாங்க, அப்போ சீமானு சினிமாக்காரர் தானே, சீமான் 2010க்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாரு, இன்னைக்கு ரஜினிகாந்த் கமலஹாசன் வரக்கூடாதுன்னு சொல்றாரு, விஜய் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றாரு, சீமான் மட்டும் ஏன் வந்தாரு அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. சீமான் ஒரு புகழ்பெற்ற நடிகராகவோ ஒரு புகழ்பெற்ற இயக்குநராக இருந்து அவருடைய ரசிகர் மன்றங்களை சந்தித்து ரசிகர்களை பார்த்து அதை கட்சியாக மாற்றி நாம் தமிழ் கட்சின்னு பேர் வைக்கல. 2010க்கு முன்னாடி, ஏன் 2009க்கு முன்னாடி சீமான் என்றால் தமிழ்நாட்டில் பெரிதாக யாருக்கும் தெரியாது. 2008 ராமேஸ்வரம் கூட்டத்தில் ஈழத்தமிழர்களுடைய இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த சொல்லி நடிகர் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் பேச போய் தான், ஓ இவர்தான் சீமானா என்று என்னை போன்ற பல பேருக்கு தெரியும். தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்கும் அறிமுகமானது சீமான்னு ஒருத்தர் வந்து இருக்காரு, அவர் இந்த படத்தை இயக்கியிருக்காருன்னு அவரை கைது செஞ்ச பிறகு 2008 அந்த ராமேஸ்வரம் கூட்டத்தில் பேசுறாங்க. பேசும்போது ஈழத்தமிழருடைய இனப்படுகொலை குறித்து அந்த அங்க இருக்கிற